சாயங்கால நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யுங்கள். அப்போ லக்ஷ்மி குபேர பூஜைக்கான இது வந்து 21ஆம் தேதி தான். அப்போ பிரதமை வந்துடுதுன்னு பயப்படாதீங்க. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பூஜையே செய்யலாம். அப்போ அந்த செய்யும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ஃப்ரண்ட்ல வைக்க வேண்டியது ஒரு விநாயகரோட திருவுருவ படமோ திருவுருவ சிலையோ வைக்கலாம். திருவுருவ சிலையை வந்து திருவுருவ சிலையா பார்த்தா திருவுருவ சிலையாக தான் இருக்கும். அதுல சுவாமி இருக்காருங்கிறத நீங்க பரிபூர்ணமா நம்பணும். அடுத்தது நீங்க செய்ய வேண்டியது என்ன, விநாயகரோட திருவுருவ சிலைக்கு அடுத்தாப்புல அதுக்கு முன்னாடி யாரை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வைக்க வேண்டியது நம்மளுடைய that is Lakshmi குபேரரோட ஒரிஜினலான குபேரரோடையோ லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவ படம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த திருவுருவ படத்தை வைக்கலாம். சரிங்களா? அந்த திருவுருவ படத்தை வைத்து, இல்லை திருவுருவ சிலை வச்சிருந்தீங்கன்னா அந்த திருவுருவ சிலையை வைத்து அதற்கு பின்னாடி, சரிங்களா, அதற்கு பின்னாடி கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான நம் பெருமான் ஈசன், சரிங்களா, சிவபெருமானோட ஸ்வரூபமான ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவ படத்தையோ திருவுருவ சிலையவோ அவங்களுக்கு பின்னாடி வைத்து கொள்ளுங்கள். அப்ப நீங்க பண்ணும்போது இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது தயவு செஞ்சு நெய் தீபம் ஏற்றுங்கள். மனம் கமழக்கூடிய பூக்கள், மனம் கமழக்கூடிய எந்த ஒரு பூக்கள் இருந்தாலும் அந்த பூக்களை வந்து நீங்க எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் விநாயகரோட மந்திரங்களை ஜபம் பண்றீங்க. விநாயகரோட மந்திரங்களை ஜபம் பண்ணும்போது புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை ஜபம் செய்து கொள்ளுங்கள். இல்லை எனக்கு ஏதாவது ஸ்பெஷலைஸ்டாக ஒரு மந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா செல்வத்தை ஈட்டி தரக்கூடிய வேத மந்திரமான தன ஆகர்ஷண கணபதியின் மூல மந்திரம் ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வர வரத மம தன தானிய ஸ்மிருதிம் தேஹி தேஹி ஸ்வாஹா. விநாயகரோட மந்திரங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்க செய்ய வேண்டியது என்ன, உங்க குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுங்கிறது காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை நீங்கள் ஓடி ஓடி வழிபட்டாலும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அந்த தெய்வத்தை வழிபட்டீங்கனாலும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டால்தான் நீங்க வழிபடக்கூடிய எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் பலிக்கும். அதுக்கப்புறமா தான் நீங்க எங்க யார்கிட்ட வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர சுவாமிகிட்ட நீங்க வழிபடலாம். லக்ஷ்மி குபேரர்கிட்ட நீங்க வழிபடும் பொழுது நீங்க என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓம் லக்ஷ்மி குபேராய நம, ஓம் லக்ஷ்மி குபேராய நம, ஓம் லக்ஷ்மி குபேராய நமன்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஐஸ்வர்யேஸ்வரர், சரிங்களா, ஐஸ்வர்யேஸ்வரர்னு சொல்றது வந்து சிவஸ்வரூபமா வந்துதான் அவர் தான் வந்து மகாலட்சுமிக்கும் நம்மளுடைய குபேரருக்கும் செல்வத்தை கொடுத்தவர் தான் சிவபெருமான். அப்ப ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யேஸ்வரரையும் புஷ்பத்தால் அர்ச்சனை செய்யலாம்.